வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கன்னியா வெந்நீரூற்று பிள்ளையார் ஆலயம் இருந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களம் அடாவடி நடவடிக்கை. தையிட்டி அடக்குமுறைக்கு எதிராக லண்டனில் மாபெரும் போராட்டம். ஊழல் குற்றச்சாட்டில் உப காவல்துறை பரிசோதகர் அதிரடியாக கைது. நாட்டில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்றது புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி. ஆண்டு இறுதியில் சோகம், ஐந்து உயிர்களை பலியெடுத்த வீதி விபத்துகள். திருகோணமலையில் போதைப்பொருளுடன் சிக்கிய நபருக்கு வழங்கப்பட்ட உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது. அமெரிக்க குடிமக்களுக்கு தடை விதிப்பதாக அறிவித்துள்ள நாடுகள். யாழில் நிலவிய நீண்டகால பிரச்சினை, துப்பாக்கிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. யாழ் பருத்தித்துறை பகுதியில் இதற்கு முற்றாக தடை. நல்லூரில் புத்தாண்டை வரவேற்று ஏற்றப்பட்ட தீபங்கள், விசேட பூஜை வழிபாடுகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கணவன் மனைவி கைது. புத்தாண்டு தினத்தில் நெதர்லாந்து தேவாலயத்தில் பயங்கர தீ விபத்து. யாழில் சம்பவம், அயல் வீட்டுக்காரரை கத்தியால் குத்திய பெண்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று பிள்ளையார் ஆலயம் இருந்த பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் அகழ்வுப் பணிகள் மேற்கொள்வதற்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது. அதற்காக குறித்த பகுதியில் கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக முன்னாயத்த வேலைகள் நடைபெற்று வருகிறது. குறித்த பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொண்டு ஆய்வுகளை செய்வதற்காக தொல்லியல் திணைக்களத்துக்கு தற்போது நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் குறித்த பகுதியில் பாரிய புத்தர் சிலை ஒன்று அவசரமாக திறந்து வைக்கப்பட்டமை பாரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றக் கோரி இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் மீது காவல்துறை நடத்திய தாக்குதலை கண்டித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் தாயகத்தில் எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் அதே நாளில் லண்டனில் குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தின் முன்பாக வரும் மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா காவல் நிலையத்தில் கடமையாற்றும் உப காவல்துறை பரிசோதகர் ஒருவர் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா காவல் நிலையத்துக்குள் வைத்து நேற்று மாலை ஐந்து இருபது மணியளவில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இந்த உப காவல்துறை பரிசோதகர் கைது செய்யப்பட்டார். கிண்ணியா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முறைப்பாட்டாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் மறைமாவட்டத்தில் புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தூய ஆவியானவரின் ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் நள்ளிரவு மன்னார் தூய செபஸ்தியார் பேராலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட பெயர் பலகையை மன்னார் மறைமாவட்ட ஆயர் திரைநீக்கம் செய்து வைத்தார். அதைத் தொடர்ந்து மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலி கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி நாளான டிசம்பர் முப்பத்தோராம் தேதி இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் குறைந்தது ஐவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்தோர் என்று தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் புத்தளம் வீதியின் கிரிகொல்ல பகுதியில் பாரவூர்தி ஒன்று முந்துருளியை மோதியதில் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்தார். அதே நேரம் நிலாவளி தெஹிவத்தை வீதியின் மூதூர் குங்குவேலி சந்திக்கு அருகாமையில் உந்துருளி ஒன்றும் டிப்பர் வாகனம் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தெஹிவத்தை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய இளைஞர் உயிரிழந்தார். அவருடன் பயணித்த ஏனைய இருவர் பலத்த காயங்களுடன் கென்யா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் ஐஸ் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதிமன்ற நீதவான் எம் எஸ் சம்சுதீன் முன்னிலையில் நேற்று சந்தேக நபரை முன்னிலைப்படுத்திய போது இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. மாவட்ட பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபரை சோதனையிட்ட போது ஐஸ் போதைப்பொருள் பன்னிரண்டு தசம் எட்டு கிராம் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் திருகோணமலை யாட்டப் ரோட் பகுதியில் வசித்து வரும் இருபத்தொன்பது வயதுடைய நபர் என்று விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. இலங்கை பெண் விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்களுடன் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண் கொழும்பு குணசிங்கபுரவில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய தொழிலதிபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூகல் இருநூற்றி இருபத்தி ஆறு மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருந்த போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் தென்மராட்சி சாவகச்சேரியில் தொல்லை கொடுக்கும் குரங்குகளை கட்டுப்படுத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் துப்பாக்கிகளை வழங்கியுள்ளார். நீண்ட காலமாக குரங்குகளின் தொல்லையால் சாவகச்சேரி கமக்காரர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டு வருகின்றனர். அவர்கள் குரங்குகளால் பயிர்கள் அழிவடைவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் கோரிக்கை முன்வைத்தனர். அதற்கமைய சாவகச்சேரி பிரதேசத்தில் குரங்குகளை சுட்டு கலைப்பதற்காக ரப்பர் துப்பாக்கிகளை வழங்குவதற்கும் வாங்குவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி ஒதுக்கீடு செய்திருந்தார். அதற்கமைய கிடைக்கப்பெற்ற நிதியிலிருந்து இருபது கமக்காரர்களுக்கு குரங்குகளை சுட்டு கலைப்பதற்கு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் லஞ்சித் பாவனையை தடை என்றும் அதற்கு பதிலீடாக வாழை இலை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உணவகங்கள் மற்றும் உணவுகளை கையாளும் நிலையங்களில் உள்ளக பயன்பாடு மற்றும் உணவு பொதியிடல் உள்ளிட்ட அனைத்து செயற்பாட்டின் போதும் லஞ்சித் பயன்படுத்துவதற்கு தடை இன்று முதல் விதிக்கப்படுகிறது. முன்னதாக உணவகம் மற்றும் உணவுப் பொருட்களை கையாளும் நிலையங்களின் உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் அயல் வீட்டுக்காரருடன் தொடர்ச்சியாக தகராறில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவரை கத்தியால் குத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் தெற்கு பகுதியில் இடம்பெற்றது. இவ்வாறு நெஞ்சில் கத்தி குத்து கிழக்கு நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட குறித்த பெண்ணை நேற்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கணவனும் மனைவியும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய கணவன் மற்றும் மனைவி ஆவர். சந்தேக நபர்களான கணவனும் மனைவியும் துபாயிலிருந்து இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். பின்னர் கணவனும் மனைவியும் விமான நிலையத்தின் கிரீன் சேனல் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் நூற்றி பதினான்கு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளதோடு ஐம்பத்து ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இரண்டு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களும் பாரிய குற்ற கும்பல்களை சேர்ந்தவர்களால் நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொஹிவலை போதியவத்தை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு பத்து முப்பது மணியளவில் மேற்படி துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதோடு மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பதினாறு வயது சிறுமி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் இலக்கை தவறவிட்டு சிறுமியை சுட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான விசாரணையில் இளம்பெண் வசிக்கும் வீட்டுக்கருகில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஒருவர் இருப்பதும் அவர் தற்போது சிறையில் தண்டனை அனுபவித்து வருவதும் தெரிய வந்துள்ளது. அவர் குற்றக்குழு ஒன்றின் உறுப்பினராவார். இதனிடையே களுத்துறை நாகொடை போதனா வைத்தியசாலையில் சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த ஒரு கைதி நேற்றைய தினம் இனம் தெரியாத துப்பாக்கிதாரியினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர் திலீப் சதுரங்க என்று அழைக்கப்படும் ரஜவத்த சத்துவா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் புத்தாண்டை வரவேற்று தீபங்கள் ஏற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நேரத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேரடியில் தீபங்கள் ஏற்றப்பட்டு வரவேற்கப்பட்டது. இதேவேளை மலர்ந்திருக்கும் புதிய ஆண்டை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக நாட்டு மக்களுக்கும் நாட்டின் அரசாங்கத்துக்கும் ஆசி வேண்டி விசேட வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதோடு புதுவருட ஆசிகள் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வருகை தந்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் ஆப்பிரிக்க நாடுகள் மீது விதித்துள்ள பயணத்தடைக்கு பதிலடியாக மாலி மற்றும் புர்கினா பசோ ஆகிய நாடுகள் அமெரிக்க குடிமக்கள் தங்கள் நாடுகளுக்குள் நுழைய தடை விதிப்பதாக அறிவித்துள்ளன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மாலி, புர்கினா பசோ, நைஜர் மற்றும் தெற்கு சூடான் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய முழுமையான தடையை வெள்ளை மாளிகை அறிவித்தது. இதற்கு பரஸ்பர மரியாதை மற்றும் சமமான இறையாண்மை ஆகியவற்றின் அடிப்படையில் அதேபோன்ற நடவடிக்கையை தாங்களும் எடுப்பதாக அந்த மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் தெரிவித்துள்ளன. நெதர்லாந்தின் தலைநகரான ஆம்ஸ்டர்டாமில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்லைட் எனப்படுகின்ற தேவாலயத்தின் கோபுர பகுதியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புத்தாண்டு தினமான இன்று இந்த அனர்த்தம் இடம்பெற்றது. இதன்போது எதிர்பாராத விதமாக தேவாலயத்தின் மேல் பகுதியில் தீப்பற்றி எரிய தொடங்கி சிறிது நேரத்தில் தீ கோபுரத்தின் உச்சி வரை பரவிய நிலையில் தேவாலயத்தின் மேலிருந்து கரும்புகை வெளியேறுவதையும் தீப்பிழம்புகள் கோபுரத்தை சூழ்ந்ததையும் கண்ட அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்தவுடன் ஆம்ஸ்டர்டாம் தீயணைப்பு படையினர் ஏராளமான வாகனங்களுடன் சம்பவ இடத்துக்கு விரைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.